இன்றைய நாதஸ்வர இசை வெள்ளத்தை தர இருப்பவர்கள் அளவையூர் ஏ.சுகந்திரன் அவர்கள், அளவையூர் என் கே சசிதரன் அவர்கள், அளவையூர் எஸ் திருத்தணிகன் அவர்கள் நாதஸ்வரம் தருகின்றார்கள். thavil ஆர் கலைச்செல்வன், திரு எஸ் கீதாலயன் இவர்களும் அளவையூரை சேர்ந்தவர்கள். எங்கே இவர்களுக்கு உங்கள் உற்சாகமான வாழ்த்துக்கள் கிடைக்கட்டும். தொடர்வது முருகன் ஆலயத்திலே முதல் முறையாக ஆலயம் ஒன்றிலே இந்த வருடம் ஒரு சிறப்பான நாதஸ்வர இசை வெள்ளத்தை நீங்கள் காணப்போகின்றீர்கள். இந்த இசை நிகழ்வு நிறைவு கண்டதும் எம்பெருமான் பச்சை சாத்தி ஆலயத்துக்குள் சென்றடையே இருக்கின்றார் என்பதனையும் அன்போடு அறிய தருகின்றோம். அனைவரும் அமைதியாக இருந்து தொடர்கின்ற நாதஸ்வர இசை நிகழ்வுக்கு உங்கள் ஆதரவை தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.